காலி வீதிக்கு அருகில் இளைஞன் ஒருவரை துரத்தி சென்று சுட்டுக் கொலை செய்த சம்பவம் தொடர்பில் துப்பாக்கிதாரியும் அவருடன் மோட்டார் சைக்கிளை ஓட்டிச் சென்ற நபர் மற்றும் அவருக்கு உதவியதாக தெரிவிக்கப்படும் மேலும் இருவரை கல்கிசை வலய குற்றப்புலனாய்வு பிரிவினர் கைது செய்துள்ளனர்.
Zuzi the clothing store. முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
துப்பாக்கிதாரி கைது செய்யப்பட்ட சந்தர்ப்பத்தில் அவரிடமிருந்து உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட கைக்குண்டு, 9 மில்லிமீட்டர் ரக தோட்டாக்கள் 15 மற்றும் 2 மோட்டார் சைக்கிள் இலக்க தகடுகள் என்பன கண்டுபிடிக்கப்பட்டன. கொட்டாவ விகாரை மாவட்டத்தில் கைது செய்யப்பட்ட துப்பாக்கிதாரி விமானப்படையில் 1.5 வருடம் கடமையாற்றிய விமானப்படை சிப்பாய் எனவும் போலீசார் தெரிவித்தனர். கொலைக்காக துப்பாக்கிதாரி வருகை தந்த மோட்டார் சைக்கிள் கொட்டாவ மாபுல்கொட பகுதியில் உள்ள அவரது வீட்டின் பின்னால் பாகங்களாக பிரிக்கப்பட்டு புதைக்கப்பட்ட நிலையில் 2 போலி எண் தகடுகளுடன் கண்டெடுக்கப்பட்டது. இந்த கொலைக்கு உடந்தையாக செயற்பட்ட 2 நபர்கள் கடந்த 10ஆம் திகதி கைது செய்யப்பட்டதாகவும் கல்கிசை வலய குற்ற புலனாய்வு பிரிவு தெரிவித்துள்ளது. கல்கிசை வலயத்திற்கு பொறுப்பான சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் பிரசன்ன பிராமணகேயின் நேரடி மேற்பார்வையின் கீழ் கல்கிசை வலய குற்றப்புலனாய்வு பிரிவினரால் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் இந்த குற்றத்துடன் தொடர்புடைய நாட்டில் வசிக்கும் அனைத்து சந்தேக நபர்களும் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கடந்த 5ஆம் திகதி இடம்பெற்ற குறித்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் உயிரிழந்த நபர் தெஹிவலை ஓல்பன் பிளேஸை சேர்ந்த 19 வயதுடைய பிரவீன் நிசங்க என்ற இளைஞர் ஆவார். இவர் கல்கிசை நகர சபையில் துப்புரவு பணியாளராக செயற்பட்டு வந்துள்ளார். கொலை செய்யப்பட்ட நபர் சம்பவ தினத்தன்று கல்கிசையில் உள்ள சில்வஸ்டர் வீதி பகுதியை சுத்தம் செய்து கொண்டிருந்த போது அங்கு வந்த மோட்டார் சைக்கிள் ஒன்றின் பின் இருக்கையில் அமர்ந்திருந்த நபர் ஒருவர் மேற்கொண்ட துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி உயிரிழந்தார். கொலை செய்யப்பட்ட இளைஞன் தற்போது சிறையில் உள்ள தெஹிவலை சதுரி என்ற போதைப் பொருள் கடத்தல்காரியின் மகன் என்றும் அந்த பெண்ணின் மகளும் போதைப் பொருள் கடத்தல் தொழிலில் ஈடுபட்டுள்ளார் என்றும் போலீசார் தெரிவிக்கின்றனர். இதேவேளை தெஹிவலை நெதிமால பகுதியில் உள்ள கடையொன்றில் இன்று முற்பகல் துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. மோட்டார் சைக்கிளில் வந்த இருவரினால் குறித்த துப்பாக்கிச் சூடு மேற்கொள்ளப்பட்டுள்ளதோடு சம்பவத்தில் உயிரிழப்புகள் எதுவும் இடம்பெறவில்லை என போலீசார் தெரிவித்துள்ளனர்.